ஆரம்ப காலம் மற்றும் குடும்ப வரலாறு. ரத்தன் டாடா இந்தியாவின் முக்கிய தொழிலதிபர்களில் ஒருவராக பரிணாமம் பெற்றவர். 1937வது வருடம் டிசம்பர் 28 தேதி மும்பையில் பிறந்த அவர் பிரபல டாடா குடும்பத்தில் பிறந்தார். டாடா குழுமத்தின் நிறுவனர் ஜம்ஷெட்ஜி வின் வாரிசாக உள்ள ரத்தன் டாடா இந்திய தொழில்சார் வரலாற்றில் ஒரு முக்கிய குடும்பத்தின் தலைமையை ஏற்று பல்வேறு துறைகளில் முன்னோடியாக பணியாற்றினார். ரத்தன் வின் தந்தை நவலின் டாடா மற்றும் தாய் சுன்னா டாடா இருவரும் தம்பதிகளாக இருந்தபோது பிரிந்தனர். இதனால் ரத்தன் டாடா தாத்தா JRD வின் மேற்பார்வையில் வளர்ந்தார். அவர் தனது ஆரம்பகால கல்வியை மும்பையில் பெற்றார். பின்னர் அமெரிக்காவிற்கு சென்று நியூயார்க்கில் உள்ள கார்னல் பல்கலைக்கழகத்தில் ஆர்கிடெக்சரில் PhD பட்டம் பெற்றார். 1975வது வருடம் அவர் ஹார்வர்டு வணிகப் பள்ளியில் முதுநிலை மேலாண்மை கல்வியை முடித்தார். ரத்தன்வின் இறப்பு. பிரபல தொழிலதிபர் ரத்தன் டாடா உடல்நலக்குறைவு காரணமாக அக்டோபர் 10, 2024 வியாழன் அன்று காலமானார். அவருக்கு வயது 86. அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்தியாவின் பிரபல தொழிலதிபர் ரத்தன் டாடா மும்பையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் புதன்கிழமை அனுமதிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். முன்னதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இந்த தகவலை ரத்தன் டாடா மறுத்தார். இதுகுறித்து அவர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். இவர் வயது மூப்பு காரணமாக புதன்கிழமை இரவு காலமானார். டாடா குழுமத்தின் தலைமை பொறுப்பு. ரத்தன் டாடா தனது தொழில்நுட்ப கல்வியை முடித்த பிறகு 1961வது வருடம் குழுமத்தில் இணைந்தார். அவர் தனது தொழில் வாழ்க்கையை டாடா ஸ்டீல் நிறுவனத்தில் ஆரம்பித்து அடிப்படை வேலைகளை செய்து அனுபவம் பெற்றார். இதன் மூலம் நிறுவனம் எப்படி செயல்படுகிறது என்பதற்கான நேரடி அனுபவத்தை அவர் பெற்றார். 1991வது வருடம் தனது முன்னோடி JRD win வெளியேற்றத்தை தொடர்ந்து ரத்தன் டாடா குழுமத்தின் தலைவர் ஆனார். அவரது தலைமையில் டாடா குழுமம் புதிய உயரங்களை அடைந்தது. அவர் குழுமத்தின் கோரியாதிக்கத்தை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தியதை பெரிய சாதனையாக கொள்ளலாம். டாடா குழுமம் முந்தைய தலைமையினர் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற வெளிநாடுகளில் மிகவும் வெகுமுன் சென்ற வணிக முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. ஆனால் ரத்தன் வின் தலைமையில் டாடா குழுமம் பல்வேறு உலக சந்தைகளில் நுழைந்தது. சர்வதேச அளவிலான வளர்ச்சி. ரத்தன் டாடாவின் தலைமையில் டாடா குழுமம் சர்வதேச ரீதியில் பல முக்கிய நிறுவனங்களை வாங்கியது. இவற்றில் குறிப்பிடத்தக்கது டாடா டீ வாங்குதல். உலகின் இரண்டாவது பெரிய தேயிலை நிறுவனமான வாங்கியது டாடா குழுமத்தின் சர்வதேச விரிவாக்கத்தில் ஒரு முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது. இது இந்தியாவிற்கு வெளியே, குறிப்பாக ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவில் டாடா குழுமத்தின் தாக்கத்தை விரிவாக்கியது. கோருஸ் குரூப் வாங்குதல். இங்கிலாந்தின் பெருமை மிக்க எஃகு தயாரிப்பு நிறுவனமான கோருஸ் குரூப் ஐ டாடா ஸ்டீல் வாங்கியது. இந்த ஒப்பந்தம் டாடா குழுமத்தை உலகளவில் நான்காவது பெரிய எஃகு தயாரிப்பு நிறுவனமாக மாற்றியது. ஜாகுவார் லேண்ட் ரோவர் வாங்குதல். ரத்தன் வின் முன்னோடித்தன்மை மற்றும் சாதனைக்குரிய ஒப்பந்தங்களில் ஜாகுவார் மற்றும் லேண்ட் ரோவர் நிறுவனங்களை வாங்கியதன் மூலம் டாடா மோட்டார்ஸ் இந்தியாவின் சிறந்த கார் தயாரிப்பு நிறுவனமாக மட்டுமல்லாமல் உலகின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனங்களில் ஒன்றாக உருவெடுத்தது. இது டாடா குழுமத்தின் சர்வதேச திறனை மேலும் உயர்த்தியது. டாடா நானோ. ரத்தன் டாடா முன்னிலையில் டாடா மோட்டார்ஸ் இந்தியாவின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மக்களின் கார் நானோவை அறிமுகப்படுத்தியது. 2008வது வருடம் அறிமுகமான இந்த கார் உலகின் மிகவும் மலிவான கார் என்று பெயர் பெற்றது. மிகச் சுலபமான விலையில் ஒரு காரை அறிமுகம் செய்வதே ரத்தன்வின் நோக்கமாக இருந்தது. அவர் கார் சந்தையின் மிக குறைந்த வருமான மக்கள் பொதுமக்களுக்கு அணுகக்கூடியதாக ஆக வேண்டும் என்பதற்காக நானோ காரை வடிவமைக்கச் செய்தார். டாடா குழுமத்தின் சீர்திருத்தம். டாடா குழுமத்தை புதிய சீர்திருத்தங்களுடன் அமைத்த ரத்தன் டாடா குழுமத்தை மிகவும் சீர்படுத்தினார். பல சிறிய நிறுவனங்களை ஒன்று சேர்த்து குழுமத்தை மேம்படுத்தினார். அவர் குழுமத்தின் காந்தி வழிக்கான நற்பண்புகளை கைவிடாமல் அதே நேரத்தில் சர்வதேச ரீதியிலும் பல வணிக சாதனைகளை அடையச் செய்தார். புதிய தலைமுறைக்கு வழிகாட்டல். 2012வது வருடம் ரத்தன் டாடா தனது 75வது பிறந்த நாளையடுத்து டாடா குழுமத்தின் தலைமை பொறுப்பில் இருந்து ஓய்வு பெற்றார். இவரது தலைமையின் கீழ் டாடா குழுமம் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் செயல்பட்டது. மேலும் அவர் தலைமையில் குழுமத்தின் வருவாய் பல மடங்கு உயர்ந்தது. அவர் தனது வாரிசு சைரஸ் மிஸ்திரியிடம் தலைமை பொறுப்பை ஒப்படைத்தார். ரத்தன்வின் மனிதாபிமான செயல்கள். ரத்தன் டாடா தொழிலதிபராக மட்டுமல்லாமல் மிகப்பெரிய மனிதாபிமானராகவும் அறியப்படுகிறார். அவர் அடிக்கடி சமூக நலத்திற்காக பெரும் நிதி செலுத்தினார். டாடா அறக்கட்டளை இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் நன்கொடை நிறுவனங்களில் ஒன்றாகும். இது கல்வி, சுகாதாரம், நீர்மின்சாரம் மற்றும் சமூக நலத்திட்டங்களை மேற்கொள்கிறது. 2010வது வருடம் ரத்தன் டாடா $50 மில்லியன் ஹார்வர்டு வணிகப் பள்ளிக்கு நன்கொடை அளித்தார். மேலும் இந்தியாவின் மிகப்பெரிய சமூக நலத்திட்டங்களில் ஒன்றான டாடா ட்ரஸ்ட் அமைப்பின் ஊடாக பல்வேறு கல்வி, சுகாதார திட்டங்களில் பெரும் பங்களிப்பு செய்துள்ளார். பிரபல விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள். ரத்தன் டாடா தனது சாதனைகளுக்காக பல்வேறு விருதுகள் பெற்றார். 2008வது வருடம் இந்திய அரசு அவருக்கு பத்ம விபூஷன் விருதை வழங்கி கௌரவித்தது. இது இந்தியாவில் வழங்கப்படும் இரண்டாவது பெரிய பொது வாழ்வியல் விருதாகும்.
மேலும் அவர் தனது தலைமையின் கீழ் டாடா குழுமத்தை சர்வதேச ரீதியில் கொண்டு சென்று இந்தியாவின் பெருமையையும் உயர்த்தினார். அவர் பத்மபூஷன், பத்ம விபூஷன், தகுதிக்கான கார்னகி பதக்கம், சிங்கப்பூர் அரசாங்கத்தால் கௌரவ குடிமக்கள் அந்தஸ்து மற்றும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் பிரிட்டிஷ் பேரரசின் கௌரவ நைட் கமாண்டர் போன்ற கௌரவங்களை பெற்றுள்ளார். டைம் இதழின் 100 செல்வாக்கு மிக்க மனிதர்கள் மற்றும் உலகின் சக்தி வாய்ந்த மனிதர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். 2012 வரை டாடா குழுமத்தின் தலைவராக இருந்த அவர் தற்போது டாடா குழும அறக்கட்டளையின் தலைவராக உள்ளார். நடைமுறை சிந்தனைகள். ரத்தன் டாடா மிகவும் எளிமையான வாழ்க்கை முறையை கொண்டிருந்தவர். அவரது நெஞ்சுக்குள் மிகுந்த உணர்ச்சி மற்றும் நியாயத்துடன் வாழ்ந்தவர். அவர் பணவீக்கம் அல்லது பெருமை அற்ற மனிதனாக விளங்கினார். இதனால் அவருக்கு மக்கள் மத்தியில் மிகுந்த மரியாதை இருந்தது. ரத்தன் டாடா இந்திய தொழில்துறையின் முக்கிய ஆளுமையாக இருப்பதற்கான காரணம் அவரது பன்முகத்தன்மை மற்றும் சமூக சேவைக்கு எதிர்பாராமல் உழைத்ததிலேயே இருக்கிறது. அவர் இந்தியாவை சர்வதேச வணிகத்தில் மிகப்பெரிய மாற்றத்திற்குள்ளாக்கினார். மேலும் அவருடைய மனிதாபிமான செயல்களும் அவருடைய பெருமைக்குரிய வணிக சாதனைகளுக்கு இணையாக வெளிப்படுகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.